Hello friends, as usual morning பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி வச்சுட்டேன். சாதம் கொஞ்சமாக தான் வச்சுருக்கேன். இன்றைக்கி மோர் சாதத்துக்கு மட்டும்தான் சாதம். அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு மாவு பசஞ்சு வச்சுட்டேன். வெஜிடபிள் ஒயிட் குருமா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நான் அதுக்கு இருந்த காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு. அதுக்கப்புறமா ஒரு சின்ன குக்கர் வச்சுட்டு அதில் நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டு மசாலா பொருள்லாம் தாளிச்சுட்டேன். ஃபஸ்ட்டு அதில் வந்து வெங்காயம், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி அதெல்லாம் போட்டு நல்லா வதக்கின்ட்டு, காய் போட்டு நல்லா வதக்கின்ட்டேன். உப்பும் சேர்த்துன்ட்டேன். அதுக்கப்புறமா அந்த காய்க்கு தேவையான அளவு, குருமாக்கு தேவையான அளவு ஜலம் சேர்த்து குக்கர் மூடி போட்டு ஒரு 2 இல்லை 3 விசில் விட்டோம் அப்படின்னா காயெல்லாம் நல்லா வெந்து வந்துடும். ஒரு பக்கம் சப்பாத்தியும் பண்ணி எடுத்துட்டேன். விசில் வந்துட்டு பாருங்கள். விசில் அடங்கினதுக்கப்புறமா நான் வந்து தேங்காய், பச்சை மிளகா, உடச்சக்கடல, சீரகம், கொஞ்சம் சோம்பு, கொஞ்சமாக கசகசா இதெல்லாம் நல்லா விழுதாக தண்ணி குத்தி அரைச்சி எடுத்துன்னு வந்துட போகிறேன். அதையும் நம்ம வந்து அந்த குருமாவில் சேர்த்துட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். கொஞ்சம் உடனே கெட்டி ஆகிடும். அதனால் பார்த்து பக்கத்துலேயே இருந்து நம்ம கலரி விட்டுக்கணும். உடச்சக்கடலை சேர்க்கறதுனால. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இட்லி, தொட்டுக்க குருமா, அதுக்கப்புறம் மேங்கோ ஜூஸ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வாட்டர் பாட்டிலில் தண்ணி எடுத்து வச்சுட்டு என் பெரிய பையனுக்கு பேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.